ஒரு காட்டுல ஒரு கோவில். அந்த கோவில் பராமரிப்பு இல்லாம இருந்தது. அதனால அங்க எலிகள் நடமாட்டம் அதிகம். அந்த கோவிலுக்கு பக்கத்துல ஒரு யானை கூட்டம் வாழ்ந்துட்டு இருந்தது. அந்த யானை கூட்டம் தண்ணி தேவைக்காக அந்த கோவில் வழியா தான் வர வேண்டியதா இருந்தது. அதனால அந்த எலிகள் யானை காலில் தெரியாம மிதிப்பட்டு நிறைய இறந்து போக ஆரம்பிச்சுது. எலிகள்லாம் ஒரு நாளைக்கு ஒரு மீட்டிங் போட்டுது. நம்ம இனம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வருது, இதுக்கு காரணம் யானைகள் தான். ஆனா யாராவது ஒருத்தர் போய் அவங்க கிட்ட சொல்லணும், நீங்க உங்களோட ரூட்டை மாத்திக்கோங்க அப்படின்னு யாராவது சொல்லணும். யார் சொல்றது அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு மீட்டிங். யாருமே போறதுக்கு தயாரா இல்லை, பயம். ஒரே ஒரு எலி மட்டும் நான் போறேன் அப்படின்னு கை தூக்கிச்சு. சரின்னு சொல்லி அடுத்த நாள் அந்த எலி போய் யானையோட தலைவனை பார்த்து, இந்த மாதிரி நீங்க எல்லாம் வர்றீங்க, நாங்க உங்க காலில் மிதிப்பட்டு எங்க இனம் அழியுது, அதனால நீங்க உங்க வழியை மாத்திக்கிட்டீங்கன்னா நாங்க எங்க இனத்தை காப்பாத்த முடியும் அப்படின்னு கைண்டா ஒரு ரெக்வெஸ்ட் வச்சுது. யானை தலைவனுக்கு அது நியாயமாதான் பட்டுது. அது உடனே சரின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு மீட்டிங் போட்டு அடுத்த நாள்ல இருந்து அவங்க ரூட்டை மாத்தி போறதுக்கு டிசைட் பண்ணிட்டாங்க. இப்ப எலிக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பி. ஒரு நாளைக்கு என்ன ஆயிடுச்சு, இந்த யானை கூட்டத்துக்கு வலை விரிச்சதுல ஒரு சில யானைகள் தெரியாம மாட்டிடுச்சு. இப்ப யானைகளை காப்பாத்தணும். எப்படி காப்பாத்துறது, யார் காப்பாத்துறது? யானை தலைவனுக்கு ஒரே கவலை. திடீர்னு அவருக்கு அந்த எலி ஞாபகம் வந்தது. உடனே எலிய கூப்பிட்டு அனுப்பி, எங்க இனம் இப்போ ஒரு ஆபத்துல மாட்டிருக்கு, ஒரு சில யானைகள் வலையில மாட்டிட்டு இருக்கு, நீங்க வந்து கொஞ்சம் உதவ முடியுமா அப்படின்னு அவர் இப்ப ரெக்வெஸ்ட் பண்றாரு. உடனே அந்த எலி என்ன சொன்னது, உங்களுக்கு உதவாமையா, கண்டிப்பா அப்படின்னு சொல்லி உடனே போய் திருப்பி அவங்க கூட ஒரு மீட்டிங் போட்டு எல்லா எலியும் கூட்டிட்டு வந்து எலியெல்லாம் சேர்ந்து அந்த வலைய கடிச்சு யானையெல்லாம் காப்பாத்திடுச்சு. அதாவது இவங்க தான் உதவணும், இவங்களுக்கு தான் உதவணும் அப்படின்ற எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. நம்ம என்ன செய்யறோமோ அது நமக்கு பல மடங்கா பெருகும் அப்படின்றது இந்த கதை மூலமா நம்ம புரிஞ்சுக்க முடியும். மகிழ்ச்சி.